வணக்கம் வணக்கம் உறவுகளே, நான் ungalramm. நான் நல்லா இருக்கேன், நீங்கள் எல்லாம் வேறு லெவலாக இருப்பீங்க நம்புகிறேன். பாருங்கள், நாங்கள் ஏர்போர்ட்டில் நிற்கிறேன். ஏர்போர்ட்டுக்கு வந்தேன். வேலை வேலை வேலைன்னு சொல்லிட்டு எவ்வளோ நாளைக்கு தான் வேலையை செஞ்சுட்டு இருக்கிறது. சரி கொஞ்சம் சில் பண்ணுவோம், வெளியில் போயிட்டு வருவோம் அப்படின்னு சொல்லிட்டு வெளியில் வந்தேன். ஏர்போர்ட்டில் இருக்கேன் பாருங்கள். உள்ளுக்கு வந்து கடுத்தருவில் நிற்கிறேன். பூட்ஸில் வந்து சரி போகிறப்ப இங்கேயும் சாப்பிட்டு போடலாம்னு சொல்லிட்டு பார்த்துட்டு அப்படியே நிற்கிறேன். நல்லா இருக்குது, கண்டீன்லாம் நல்லா இருக்குது உள்ளுக்கு. இதான் பாருங்கள், உள்ளுக்கு ஒரு பார் இருக்காங்க. அந்த பார் வந்து எல்லாம் ட்ரிங்க்ஸ் எடுக்கணும் எடுப்பாங்க. அதை விட இங்கே பார்த்தீங்கன்னா செருப்பெல்லாம் ப்ரொமோஷன் போட்டிருக்கான். இங்கே பாருங்கள், ஏர்போர்ட்லேயே வந்து செருப்பு பாருங்கள், அந்த அளவுக்கு பயங்கர ஃபேமஸாக இருக்குது. ஏர்போர்ட்டில் செருப்பு கடை போட்டிருக்கான் பார்த்துறீங்களா? ஏர்போர்ட்டில் இப்போ பாருங்கள், எல்லா கடையாக இருக்கும், டூட்டி ஃப்ரீ இருக்கும், அதெல்லாம் இருக்கும். இப்போ வந்து செப்பல் கடை. வாங்க உள்ளே போவோம் செப்பல் கடைக்கு. இங்கே வந்து பாருங்கள், இதுதான் செப்பல். ஸ்லீப்பர்ஸ் கடையும் போட்டான் பாருங்கள். செருப்பு வரையும் விற்கிறானுங்க, எல்லாமே இருந்துச்சு. இப்போ டூட்டி ஃப்ரீயை விட்டுட்டு இப்போ பார்த்தீங்கன்னா எல்லாம் செருப்பு இருக்கா, செருப்பு கடை போட்டிருக்காங்க நியூ கலெக்ஷனாக. இதெல்லாம் ரேட்டை பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்க, 27. இது வந்து ஏர்போர்ட் ப்ரைஸ் 27 பவுண்ட்ஸ். இது பாருங்கள், இது பார்த்தீங்கன்னா இந்தியாவில் பார்த்தீங்கன்னா 100 ரூபா 200 ரூபாய்க்கு வாங்கலாம். இங்கே வந்து 28 பவுண்ட்ஸ். 28 பவுண்ட்ஸ்னால் கிட்டத்தட்ட 2500 ரூபா 3000 ரூபா வருது ஒரு ஷூஸ், ஒரு ஸ்லீப்பர். இதெல்லாம் பாருங்கள், லோக்கல் குவாலிட்டி தான் மாதிரி போட்டு வச்சுருக்காங்க பாருங்கள். இதெல்லாம் பாருங்கள், இதெல்லாம் ஊரில் 100 ரூபா தான் விற்கலாம். இந்தியாவில் பார்த்தீங்கன்னா 100 ரூபா, ஸ்ரீலங்காவில் 500 ரூபா இருக்கும். இங்கே பாருங்கள், இது 36 பவுண்ட்ஸ் சாதாரண ஸ்லீப்பர். இதெல்லாம் பார்த்தீங்கன்னா பயங்கர விலை. இதெல்லாம் சும்மா எல்லாம் ஆளுங்க வந்து வரவங்க வாங்குறாங்களோ இல்லையோ, இவன் கடை வச்சுருக்காங்க. பாருங்க, இவர் பாருங்கள், பெரிய அண்ணா உட்காந்துட்டு நல்லா யூஎஸ்பி போட்டு ஜாலியாக என்ஜாய் பண்ணுறாரு. யூஎஸ்பியில் பாட்டு வைக்கிறாரு. வாங்க, ஏர்போர்ட்டில் கேஷ் எடுக்கிறீங்கன்னா only euro, US dollar, Turkish lira, UAE dirham அதுதான் இருக்கும் இங்கெல்லாம். கமிஷன் வந்து ஃப்ரீ கரன்சிக்கு. நீங்கள் காசு எடுக்கிறோன்னா இங்கே தான் எடுத்துக்கலாம். ஏடிஎம்ஸில் ஃப்ரீன்னு போட்டிருக்காங்க ஏடிஎம். யூரோப்புக்கு வந்தீங்கன்னா இந்த மாதிரி ஏடிஎம் மிஷினில் வந்து நீங்கள் கண்டிப்பாக எடுங்க.